இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம வாரம் வாரம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போகுது. அதாவது எல்லாருமே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. அதாவது சண்டைக்கு வளர்க்கக்கூடிய கிடாக்களுக்கு நீச்சல் போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது வந்து எப்படி நீச்சல் போடுறாங்க, என்ன பர்பஸுக்காண்டி ஆடுகளுக்கு வந்து நீச்சல் போடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். நம்ம MYDEEN FARMS MADURAI பண்ணையிலேருந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் வளர்ப்பு குட்டி வந்து அவங்கவுங்க மாவட்டங்கள்லேயே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்குமே வளர்ப்பு குட்டி தேவைங்கிற பட்சத்தில் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுடைய மாவட்டங்களுக்கும் டெலிவரி பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக நம்ம குட்டியை வந்து நீச்சல் போடுற ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு வந்துட்டோம். நம்ம ரெகுலராக வந்து இங்கே தான் வந்து நீச்சல் போடுவோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீச்சல் எதுக்காண்டி போடுறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? ஸோ எதுக்காண்டி இப்போ இந்த நீச்சல், அதாவது இந்த பயிற்சி வந்து எதுக்காக அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி நீச்சல் போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இதை பற்றி தெரிஞ்சவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ தெரியாதவங்க ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்து தகவலை புரிஞ்சுக்கோங்க. ஆடுகளை பொறுத்தவரையில் நீங்கள் புதுசாக வந்து நீச்சல் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் தண்ணிக்குள்ளே இறங்காது, ஆடுகள் பயந்து கரைக்கு ஏற தான் செய்யும். ஸோ நம்ம தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ஆட்டோவில் ஏற்றி டிரான்ஸ்போர்ட் பண்ணி நீச்சல் போட்டு பழக்கிட்டீங்க, ரெகுலராக வந்து தண்ணிக்குள்ளே இறக்கி பழக்கிட்டீங்கன்னா ஆடுகள் வந்து அடுத்தடுத்து ஒரு நீங்கள் 2-3 தடவை போட்டிங்கனாலே ரெகுலராக வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நம்ம குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் தண்ணிக்குள்ளே இறங்கலை, நம்ம ஃபோர்ஸ் பண்ணி உள்ளே இறக்கவுமே ஆட்டோமேட்டிக்காக குட்டி வந்து நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு நீச்சல் போடுறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம வந்து ஆடுகளுக்கு வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இது மாதிரி ஒரு அரை மணி நேரமோ 20 நிமிஷமோ நீச்சல் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உடம்புல இருக்க உஷ்ணம் ஃபுல்லாமே வெளியேறிடும், உடம்புல எந்த ஒரு ஹீட்டுமே இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொடுக்குற தீவனம் வந்து ஆடுகளுக்கு முழுமையாக போய் சேர்ந்து குட்டி வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கும், சரிங்களா? So first of all heat வந்து கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க, இந்த சண்டைக்கு வளர்க்கக்கூடிய கிடாக்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நீச்சல்கள் பெரும்பாலும் போடுவாங்க. என்ன ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி ஆடுகள் தண்ணிக்குள்ளே வந்து காலை அசைச்சு நீச்சல் போடும்போது கால் வந்து நல்ல கனம் கொடுக்கும், ரொம்ப வந்து இறுக்கமாகும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வளர்க்கக்கூடிய கிடாக்கள் சண்டை போடும்போது இந்த மூச்சு வாங்குறது, இழப்பு எடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியே வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் போடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே வந்து மூச்சு அடைச்சி நீச்சல் போடும்போது அந்த இழப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு பழகிரும். ஸோ சண்டையில் ஒரு ஒரு கிடாக்கள் வந்து சண்டையிடும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு இழப்பு வந்து வந்துடாது, சரிங்களா? அதாவது மூச்சு வாங்குறது வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு ரெகுலராக வந்து நீச்சல் பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது நாளைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு வந்து உங்களுடைய ஆடுகளுக்கு வந்து நீங்கள் நீச்சல் போட போகிறீங்க, காலையில் போட போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மொதல் நாள் இரவு வந்து தீவனம் வந்து ஆடுகளுக்கு ஒன்று அரை வயிற்றுக்கு வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அப்படி இல்லைன்னா தீவனமே வைக்காமல் கீரை, புல் இது மாதிரியான பச்சை தீவனங்கள், அதாவது லைட் வெயிட்டான தீவனங்கள் வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. என்ன ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை மாதிரி இல்லாமல் ஆடுகளுக்கு வந்து தீவனம் வந்து செரிமானம் ஆகிறதுக்கு வந்து டைம் வந்து அதிகமாக எடுக்கும். சரிங்களா? நம்மளை மாதிரி கிடையாது, டைம் வந்து அதிகமாக எடுக்கும். ஸோ நீங்கள் நைட்டு வந்து தீவனம் வந்து வயிறு ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் காலையில் ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து நீச்சல் போடும்போது என்ன ஆகும்னா, அந்த செரிமானமாகாத தீவனம் வந்து வயிற்றுக்குள்ளே வெயிட்டாக இருந்துக்கிட்டு ஆடுகளை வந்து நீச்சல் போட விடாமல் வயிறு வந்து ஊதிரும். சரிங்களா? பலூன் மாதிரி வயிறு வந்து ஊதிக்கிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நீச்சல் போடுறதுனால மொதல் நாள் வந்து தீவனம் வைக்காமல் தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் குட்டி வந்து நல்லா ஆக்டிவாக நீச்சல் அடிக்குது. இதே நீங்கள் நல்ல தீவனம் வந்து வயிறு ஃபுல்லாக வச்சு கொண்டு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குட்டிகள் வந்து அதிகமாக மூச்சிழப்பு எடுத்து நீச்சல் போட முடியாமல் வயிறு வீங்கிக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால் பெரும்பாலும் வந்து அரை வயிற்றுக்கு தீவனம் வச்சு கொண்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. குட்டிகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளிப்பாட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இந்த மாதிரி காதுகளுடைய உட்பகுதி, அந்த அதாவது பார்த்திங்கன்னா வெளியே தெரியாத பகுதிகள், அந்த காலினுடைய குழம்புக்கு இடையில இது மாதிரியான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தெளிவாக தேய்ச்சிருங்க. ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வந்து குளிப்பாட்டுறது கிடையாது. நம்மளே வந்து வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாளைக்கு ஒரு தடவை தான் நீச்சலோ போடுறோம், இல்லை வீடுகளில் குளிப்பாட்டுறோம். அப்படி குளிப்பாட்டும் போதும் சரி, நீச்சல் போடும்போதும் சரி, நல்லா தெளிவாக அந்த கொம்பு பகுதிகளெலாம் நல்லா தேய்ச்சி, அதே மாதிரி கால் குழம்புக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டினுடைய சாணங்கள் எல்லாமே வந்து ஒட்டி இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக தேய்ச்சி எடுத்துருங்க. அதே மாதிரி உப்பு சோப்பு வந்து வாங்கிக்கோங்க. அதாவது துணி துவைக்கிற சோப்பு வந்து வாங்கி நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிடுங்க. நம்மளுமே எல்லாமே பண்ணோம். ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடியோவில் காட்டினோம்னா அப்படி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுங்கிறதுனால கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கோம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீச்சல் போடுறது வந்து எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான நேரங்களில் வந்து நீச்சல் போடாமல், புதுசாக இப்போ தான் நீச்சல் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் இது மாதிரியாக வார வாரம் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போங்க. அதே மாதிரி மொத்தமாக வந்து ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் தண்ணிக்குள்ளேயே போட்டு குட்டிகளை அமுக்காமல் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கரையில் ஏற்றி ஏற்றி கொஞ்சம் ஃப்ரீயாக்கி விட்டு நீச்சல் போடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி வந்து ரொம்பவுமே டயர்டாகாமல் ஆக்டிவாக வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் போடும். சரிங்களா? அதாவது நீச்சல் போடுறதுல வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். நீச்சல் போட்ட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி வந்து ரொம்பவுமே டயர்டாக இருக்கும். ரொம்ப வந்து அசந்து தூங்கும், படுத்தே இருக்கும். பழைய மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்காது. இதே நீச்சல் போட்டு மறுநாள் வந்து கிடா நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவுமே ஒரு ஆக்டிவாக இருக்கும். இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்தோடனே எந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவாக இருப்போம். அதே மாதிரி வந்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா குட்டி வந்து நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கும், நல்ல ஜூட்டாக இருக்கும். அது வந்து நல்லா நீங்கள் கவனிச்சிங்கனாலே தெரியும்.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டியை வந்து நல்லா தெளிவாக நீச்சல் போட்டு கரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றியாச்சு. நீங்களுமே உங்களுடைய குட்டிகளை முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை நீச்சல் போடுங்க. அப்படி நீச்சல் போட முடியாத பட்சத்தில் வீடுகளே வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்டிங்க, சரிங்களா? ஸோ அஸ் யூஸ்வல் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் மாதிரியே இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றின வீடியோஸ் போடுறதுக்காண்டி ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.